சர்வதேச நாணய நிதியத்தின் கொள்கைகள் பல கொள்கைகள், அதாவது பல்வேறுபட்ட கொள்கைகள், பொருளாதாரத்தை தாராளமயமாக்க வேண்டும் என்ற கொள்கைகளை அமெரிக்காவே இப்பொழுது கடைப்பிடிக்கவில்லை. வரிகளை குறைக்க வேண்டும் என்ற அந்த சர்வதேச நாணய நிதியத்தின் கொள்கைகளை அமெரிக்காவே இன்று கடைப்பிடிக்கவில்லை. உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம், அமெரிக்காவின் திரைசேரி, இந்த மூன்றுமே வாஷிங்டன் டிசியில இருக்கின்றன. இதுதான் உலகத்தை இயக்குற மூன்று நிறுவனங்கள். இந்த இடத்துல இன்னைக்கு அமெரிக்கா வரிகளை குறைக்க வேண்டும், வர்த்தகத்தை தாராளமயமாக்க வேண்டும் என்று வலியுறுத்திய நாடு இன்றைக்கு ஐ ஐ எம் எஃப் உடைய கொள்கையை அமெரிக்காவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த வகையில இலங்கையில் ஐ எம் எஃப் எந்த வகையில வெற்றி பெறப்போகிறது என்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஐஎம்எஃப்ஐ மூன்று தரம் இலங்கைக்கு கொண்டு வந்தார் அவருடைய ஆட்சி காலத்தில். ரெண்டாயிரத்தி ஒன்றுல அவர் பிரதமராக இருந்த போது ஐஎம்எஃப் வந்தது, வரிகள்லாம் அதிகரிக்கப்பட்டன, சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டன. அடுத்த தேர்தலில் அவர் தோல்வியடைந்தார். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அவர் மீண்டும் பிரதமரானார், ஐஎம்எஃப் வந்தது, மீண்டும் வரிகள் அதிகரிக்கப்பட்டன, பொருளாதாரம் ஓரளவுக்கு வலுப்பெற்றது, மீண்டும் தேர்தலில் தோல்வியடைந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் ஜனாதிபதியானார், மீண்டும் ஐஎம்எஃப் வந்தது, வரிகள் மிக கடுமையாக அதிகரிக்கப்பட்டன, பொருளாதாரம் ஓரளவு வலுப்பட்டது, ஆனால் அவர் தேர்தலில் தோல்வியடைந்தார். ஆகவே ஐஎம்எஃப் குறிப்பாக இலங்கையில காலத்துக்கு காலம் குறுகிய காலத்திற்கு வந்து பொருளாதாரத்தை சீர்படுத்தி வரிகளை அதிகரித்தாலும் நீண்ட கால வெற்றியை அடையவில்லை. அப்படி அடைஞ்சிருந்தால் பதினேழு தடவை இலங்கை ஐஎம்எஃபிடம் போக வேண்டிய தேவை வந்திருக்காது. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஐஎம்எஃபிடம் சென்றது, அதன் பிறகு இந்தியா போகவே இல்லை. ஆகவே ஐஎம்எஃப் கொள்கை இலங்கையில் எந்த அளவு தூரம் வெற்றியை கொடுத்திருக்கின்றது, ஐஎம்எஃப் எந்த அளவு தூரம் இலங்கையை நீண்ட கால பொருளாதார வளர்ச்சி இட்டு செல்லுகிறது செல்லுகின்றது என பார்த்தால் வரலாறு அவ்வாறான செய்தியை எங்களுக்கு தரவில்லை.